Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK vs Lucknow தான். எஸ், ஃப்ரைடே மேட்ச் இருக்குல்ல, ரைட். அதை பற்றி கொஞ்சம் புள்ளி விவரம் பார்த்துருவோம். ரைட், KL ராகுல், அது பார்த்தா எனக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஞாபகம் வருது. பாப்பா நோ பாப்பா, ஜப் தக் டோர்னமெண்ட் கத்தம் नहीं होता, शर्मा जी के बेटा मेरा बेटा பாரு சுனில் ஷெட்டி. அதே மாதிரி எதுக்கு இது சொல்கிறேன், தோனி பாப்பா ஃபிகரில் எல்லாருக்கும் பாப்பா என்ன ஸ்டம்ப் பண்ணாதீங்கன்னு KL ராகுல் கேட்டாலும் கேட்கலாம். எனிவே, ஜோக்ஸ் அப்பார்ட், தோனி சொல்கிறேன், எல்லாருக்குமே அவர் தானே பாப்பா கிரிக்கெட்டில். நீங்கள் தமிழ் பாப்பா நினச்சிக்காதீங்க, குழந்தைன்னு. ஹிந்தி பாப்பா, ஹிந்தி பாப்பான்னா அப்பா போதும், பில்டப்பு டெல்மி அப்படிங்கிறீங்களா? ரைட், முக்கியமான மேட்ச்சு ரெண்டு பேருக்குமே, ஏன்னா பேக் டு பேக் விளாட்றாங்க. இது ஹோம் மேட்ச் ஃபார் லக்னோ வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் 3 மேட்ச் லைனாக CSK சென்னையில் தான் விளாட்றாங்க. ஏன்னா எலெக்ஷன்னால ஷெடியூலிங்லாம் அப்படி ஆயிருக்கு. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னே அடுத்த மேட்ச் லக்னோ கூட தான் சென்னையில். ஸோ இதோட ரிசல்ட் will definitely psychologically உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும். ரைட், ஸ்டாட்ஸ் பார்த்தலாம் என்ன பண்ணலான்னு. CSK confidence ரொம்ப ஹையில் வராங்க. ஏன்னா Mumbai Indians beating Mumbai Indians at their own den is not a joke. Mumbai Indians Mumbai India Venkatesh அடிச்சுட்டு வராங்க. அதுவும் காரணம் தோனி, நான் அடித்தா தாங்க மாட்டேன், அந்த அடி தான் 3 சிக்ஸஸ் இன்னும் கண்ணு முன்னாடியே நிற்குது. ஹார்திக் பாண்டியா மறக்கவே மாட்டார். அதனால் அவங்கள அடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது CSK. Anyway, அதெல்லாம் நான் ப்ரிவியூவில் பேசுகிறேன் நாளைக்கு. இப்போ புள்ளி விவரம் தானே. லக்னோ கொஞ்சம் கான்ஃபிடென்ட் டென்ட்டாகி தான் இருக்குது. ஏன்னா 2 மேட்ச்சில் தோத்துட்டு வராங்க. ஹோம்லேயும் ஒன்று தோத்துட்டாங்க, அவேலையும் ஒன்று தோத்துட்டாங்க. CSK மட்டும் தான் இன்னும் ஹோமில் தோக்கல. ரைட், இது ஷமர் ஜோசப் அவர் ஆக்ஷனில் எடுக்கும்போதே நிறைய பேர் எக்ஸைட்டடாக இருந்தீங்க. ஹரிஹரன் நீங்கள் கூட, ஐ ஷமர் ஜோசப் வந்துட்டாரு பாரு, இனிமேல் நான் பேச சொன்னேன், no, test match is different, T20 different. ஆஸ்திரேலியாவில் போடுற போலிங் வேறு, இந்தியன் பிச்சஸில் பேட்டிங் பேரடைஸில் போடுறது வேறன்னு. ஏன்னா ஷமர் ஜோசப் வந்து திடீர்னு முளைச்சி வந்தார். 22 வருஷத்துக்கு அப்புறம் West Indies beat Australia இன்னும் டெஸ்ட் மேட்சாக. அதில் முக்கியமான காரணம் இந்த ஷமர் ஜோசப் தான். ஆனால் அவர் man of the match. First இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டும், ரெண்டாவது இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்தார். 8 விக்கெட்டு வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிட்டாங்க. பிக் அப்செட் தான். ஸோ எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க, யார் அது ஷமர் ஜோசப், கூப்பிட நம்ம டீமுக்குன்னு. அப்படி கூப்பிட்டதான் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு. பட் நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் மேட்ச் நீங்கள் 4 ஸ்லிப்பு, ஒரு கலி, ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு 20 ஓவர் கூட போடலாம் அவங்ககிட்ட ஸ்டெமினா இருந்தால் ஒரு நாளைக்கு. பட் T20 அப்படி இல்லை இல்லையா, எல்லாம் அடிக்கணும், field restriction, no ball restriction, bouncer restriction ஏகப்பட்டது இருக்குது. இவரால் அவ்வளோ ஷைன் பண்ண முடியாதுன்னு அதுக்கேற்ற மாதிரி 4 ஓவர் 47 ரன் கொடுத்துட்டார் இவர் கடைசியாக விளையாண்ட மேட்ச்சில். சார் ஷமர் ஜோசப் பார்க்க போ போ என்ன ஆகுதுன்னு ஷமர் ஜோசப்போட பெர்ஃபார்மன்ஸ், அது மோர் ப்ரிவியூவில் பேசுகிறேன். ரைட், இங்கே நான் சொன்ன மாதிரி கான்ஃபிடென்ஸ் ஹை. இதில் வந்து யாருமே இன்னும் 100 அடிக்கலை CSKக்கு. அது முக்கியம் இல்லை, ஏன்னா மேட்ச் தான் ஜெயிக்கணும். இப்போ பாருங்கள், Jos Buttler, Sunil Narine, Travis Head, Rohit Sharma, Virat Kohli எல்லாம் 100 அடிச்சாங்க.
Sunil Narine 100, they lost the match. Rohit Sharma lost the match. Kohli lost the match. அவங்க 100லாம் சொல்கிறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் மூணு வாட்டி தான் அது வரைக்கும் விளையாடி இருக்காங்க. ஏன்னா புது டீம் இல்லையா லக்னோவை, ரெண்டு சீசன், இதான் மூணாவது சீசன் அவங்களுக்கு. இந்த மூணு மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் டக்குன்னு பார்த்துருவோம். அதில் ஒரு மேட்ச் வாஷ்ட் அவுட்டு. அது லக்னோவில் விளையாண்ட மேட்ச் வந்து 125 for 7, மழை பெஞ்சு ரிசல்ட் வரல. ஒரு மேட்ச் CSK ஜெயிச்சது, ஒரு மேட்ச் லக்னோ ஜெயிச்சது. அண்ட் சிஎஸ்கேயோட ஹையஸ்ட் ஸ்கோர் 217, lowest 210 லக்னோவுக்கு எதிராக. லக்னோவுக்கு highest 211, lowest 205. Lowest 205னா பாருங்கள். அண்ட் இதுதான் இப்போதைக்குள்ள ரெக்கார்ட். 1-1 ஈவன் ஸ்டீவனாக தான் இருக்குது. ஆனால் given day it's a different ball game. கடைசியாக இவங்க விளையாண்டது, ஃபுல் மேட்ச் விளையாண்டது வந்து சேப்பாக்கில் தான். அதில் CSK ஜெயிச்சிச்சு 12 ரனில் இவங்ககிட்ட. ருதுராஜ் கெய்க்வாட் 57 ரன் அடித்தார். மோயின் அலி பவுலிங்கில் 4 விக்கெட் எடுத்தார் லக்னோவுக்கு எதிராக. அவங்களுக்கு கைல் மேயர்ஸ் விளையாண்டார், 53 ரன் அடிச்சார். என்ன கேட்டால் அவர் விளையாட வைக்கணும் லக்னோ. எத்தனை நாள் குவிண்டன் டிகாக்கு இவரை வச்சுட்டு இருப்பீங்க ஸ்டோனிஸ்லாம். எனவே திரும்ப அதெல்லாம் ப்ரிவியூவில் பேசுகிறேன். அவங்களுக்கு ரவி பிஷ்னாய் எடுத்தார் 3 for 28. We all know is leg spinners are wicket takers, might be expensive, they're wicket takers. So இப்போதைக்கு இதான் ஸ்டாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1-1 தான் ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளோ ஜாஸ்தி விளையாண்டதுனால அவ்வளோ விஷயம் இல்லை இவங்களை பற்றி, ஸ்டாட்ஸை பற்றி அலசி ஆராயறதுக்கு. இப்போதைக்கு இதுதான் பாப்பா, அந்த மாதிரி தான் பாப்பா என்ன ஆகும். அண்ட் நிறைய மேட்சஸ் பற்றி பேசிக்கணும். இது சுனில் நாராயண் ஹிட்டிங்கை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பார்க்கலாம், போய் டக்குன்னு பார்த்துருங்க. ரைட், என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.